அக்டோபர் 24ஆம் தேதிக்கான ஜீவ ஊற்று ஒரு நிமிட வேத தியானம். எசேக்கியேல் 38:16. கோகே, ஜாதிகளின் கண்களுக்கு முன்பாக உன் மூலமாய் நான் பரிசுத்தர் என்று விளங்கப்படுகிறதுனால் அவர்கள் என்னை அறியும்படிக்கு உன்னை என் தேசத்துக்கு விரோதமாக வரப்பண்ணுவேன் என்பதே. இதை குறித்து சற்று தியானிக்கலாம். இந்த வசனத்தை மேலோட்டமாக பார்த்தால் கர்த்தர் பிள்ளையையும் கிள்ளிவிட்டு தொட்டிலையும் ஆட்டிவிடுகிறதை போல தம்முடைய சுயநலத்துக்காக தம்முடைய ஜனத்தையே துன்பத்துக்கு உள்ளாக்குவதைப் போல தோன்றலாம். ஆனால் நாம் ஆராதிக்கிற தேவன் அநீதியுள்ளவர் அல்ல என்பதை நாம் உறுதியாக விசுவாசிக்க வேண்டும். அவரே சத்துருக்களை தூண்டிவிட்டு எழும்பி வர பண்ணுகிறார் என்று அர்த்தம் கொள்ளக்கூடாது. இதன் சரியான அர்த்தம் என்னவென்றால், தேவ ஜனத்தை அழிப்பதற்கு எப்போது தங்களுக்கு சமயம் வாய்க்கும் என்று காத்திருக்கிற சத்துருக்கள் கர்த்தர் தம்முடைய ஜனத்துக்கு கொடுத்திருக்கிற தம்முடைய பாதுகாப்பு வேலியை தாண்டி தேவ ஜனத்தின் எல்லைக்குள் நுழையவே இயலாது. இப்படியான சூழ்நிலையில் கர்த்தர் தம்முடைய பாதுகாப்பை விலக்குகிற போது இதற்காக தீவிரமாய் காத்திருக்கிற சத்துருக்கள் முதலாவதாக எழும்பி வரும் என்பதே கர்த்தர் வரப்பண்ணுகிறார் என்பதின் சரியான அர்த்தம். சரி, தம்முடைய ஜனத்துக்கான பாதுகாப்பை தேவன் எப்போது விலக்குவார் என்றால், தம்முடைய ஜனம் பாவம் செய்தும் தங்களுக்கான எச்சரிப்பை உணர்த்துதல்களை அசட்டை செய்தும் தேவனுடைய கிருபையை உதாசீனப்படுத்துகிற போது, அப்படிப்பட்ட ஜனத்தை ஆவிக்குரிய சத்துருக்கள் குற்றம் சுமத்துகிற போதுதான் கர்த்தர் தம்முடைய ஜனத்தை விட்டு விலக்குவார். சரி, அப்படியானால் இதில் தேவன் தம்முடைய நாமத்தை எப்படி பரிசுத்தமாக்குவார் என்ற கேள்வியும் எழும்பலாம். எச்சரிப்புகளை அசட்டை செய்கிற ஜனம் ஆபத்து தங்கள் கண்களுக்கு முன் எழும்பி வருகிறதை பார்க்கிற போது மிகவும் பயந்து தங்கள் தேவனை நோக்கி ஓடி வந்து தங்களை அவருக்கு முன்பதாக தாழ்த்துவார்கள். இதையே சங்கீதம் 50:15 ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன் என்று கர்த்தருடைய வார்த்தை கூறுகிற வண்ணமாக தேவன் தம்முடையவர்களுக்கு மனம் இறங்கி அவர்களுடைய சத்துருக்களை நிர்மூலமாக்கி தம்முடைய நாமத்தை உயர்த்தி மகிமைப்படுத்துவார். ஆமேன், அல்லேலூயா.